கடலூரில் அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் புதுப்பாளையத்தில் அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவரணி செயலாளர் சிவா தலைமையில் நடைபெற்றது. இதில் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் பேசுகையில் கூறியதாவது.
இந்த மூன்றாம் தலைமுறையிலே நாம் இன்னும் ஓரிரு என்று நினைத்தது கிடையாது. தன்னை தலைவராக, புரட்சி தலைவராக மக்களே தானாக முன்வந்து.
வரவேற்புரையாற்றிய அன்பிற்கினிய மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சேவல் ஜி ஜே குமார் அவர்களே, இந்த கூட்டத்தை முன் செயலாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சகோதரர் எம் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வருகை தந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எந்த நிலைமையிலும் கையாள தெரியல. ஆளுங்கட்சி நிலைமையில் பொம்மை முதலமைச்சர் எடப்பாடியார் அன்பிற்கினிய நமது பொதுச் செயலாளர் அவர் அடிக்கடிக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர். கூட ஸ்பெயினுக்கு போயிருக்காரு. ஏன் ஸ்பெயினுக்கு போறேன்? ஸ்பெயின்ல வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்கா? பொருளாதார வளர்ச்சி இல்லாத ஒரு நாடு ஸ்பெயின் நாடு. ஏதோ ஒரு உடம்பை காட்டிக்கு போயிருக்காரு. உடம்பை காட்டிக்கு போறேன், என்ன வைத்தியம் பண்ணிக்கு போயிருக்கேன், என்ன ஒரு நோய் தீர்க்க போயிருக்கேன், ஹாஸ்பிட்டல்ல சேர போறேன், கம்ப்ளீட் செக்அப் பண்ண போறேன்னு கூட சொல்லிட்டு போ. எங்களுக்கு கவலை இல்லை, நீ முதலமைச்சர், புரியல, எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம். என்ன என்ன பொருளாதார, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது, என்ன முதலீடு வரப்போகுது? இப்போ போறிய ஏற்கனவே வந்து ஜப்பான் போனேன், ஏற்கனவே வந்து சிங்கப்பூர் போனேன், அது இது துபாய் போனேன். ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் நான் முதலீடு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு சொல்லியிருக்கேன். அதனோட நிலைப்பாடு என்ன? அது எங்க போயிட்டு இருக்கு? எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களா? அதுக்குண்டான வெள்ளை அறிக்கை கொடுக்க கொடுக்க முடியுமா? இப்போ ஸ்பெயினுக்கு போயிருக்கு, ஸ்பெயினுக்கு போயிட்டு என்ன முதலீடு கொண்டு வர போற? ஸ்பெயின் பொருளாதாரம் இல்லாத நாடு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்து உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடந்திருக்கு. உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு ஆறு லட்சம் கோடி ரூபாய் நான் கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்கேன். ஆறு லட்சம் கோடி ரூபாயில முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி தொழில் கொடுத்திருக்கேன். ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் எனர்ஜி எனர்ஜி டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கேன்.